Hi friends, this is Ahmed. Welcome to Trichy property. நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக இலவசமாக விளம்பரம் செய்கிறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பரில் எங்களை எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த பில்டிங் வந்து ஒரு மேன்ஷனு. இது வந்து திருச்சியில் இருக்குது. திருச்சியில் ஒரு பிரபலமான ஏரியாவில் இருக்குது. செக்யூரிட்டி ரீசனுக்காக நம்ம ஸ்பேஸை சொல்லலை, எந்த ஏரியான்றதை சொல்லலை. இது ஆயிரத்தி ஐநூறு சதுரடி இடத்துல ஜி ப்ளஸ் டூன்னு கட்டியிருக்காங்க. கிரவுண்டு ஃபஸ்ட்டு செகண்டுன்னு. இது வந்து ஒரு மேன்ஷனு, பேச்சுலர்ஸ்லாம் தங்குறதுக்காக. இது மொத்தம் இருபது ரூமு. இருபது ரூமில் நாங்கள் போய் பார்க்கையில் பதினேழு ரூம் ஃபுல்லாக இருந்தது. இது இருபது ரூமும் ஃபுல்லாகும், இருபத்தி பதினெட்டு ரூமும் ஃபுல்லாகும். அது ஆளுங்களுக்கு தகுந்தாப்புல, சீசனுக்கு தகுந்தாப்புல இது ஃபுல்லாகிட்டு இருக்கும். ஸ்டூடெண்ட், காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, வேலைக்கு போகிறவங்க இப்படி எல்லாம் தங்கிக்குவாங்க. இது வந்து கார்ப்பரேஷன் லிமிட்டில் இருக்குது. ஒரு ரூமுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வாடகை வாங்குறாங்க. ஸோ இருபது ரூமுமே ஃபுல்லானாக்க ஐம்பதாயிரம் வாடகை வரும். நாங்கள் போய் பார்க்கையில் பதினேழு ரூம் ஃபுல்லாக இருந்தது. இதோட பட்ஜெட் பதினேழு ரூபா நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வருது. இது நம்ம இன்னும் போய் அழகுபடுத்தினாக்க நம்ம வாடகை அதிகமாக வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாடகை அதிகமாக வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதோட பட்ஜெட் பார்த்திங்கன்னா எண்பத்தி அஞ்சு லட்சம் தான் சொல்லியிருக்காங்க. எண்பத்தி அஞ்சு லட்சம் தான் சொல்லியிருக்காங்க. இந்த எண்பத்தஞ்சு லட்சத்துக்கு இவ்வளோ வாடகை வராது. பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். இன்னும் ரேட்டை கம்மி பண்ணி வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது கார்ப்பரேஷன் லிமிட்டில் இருக்குது. இது மேற்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. மேற்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. நம்ம இன்னும் கொஞ்சம் அழகுபடுத்தினா இன்னும் நல்ல